Anbu episode eight. அண்ணி, இந்த காயை மட்டும் வெட்டி முடிச்சிட்டிங்கன்னா பொரியல் பண்ணி முடிச்சிடலாங்க நீ. அவ்வளோதான், சமையல் வேலை முடிஞ்சுச்சு.
ஆ சரி மஞ்சு. அத்தை எதுவும் உனக்கு ஃபோன் பண்ணாங்களா மஞ்சு? இங்கே வீட்டுக்கு எப்போ வரேன்னு எதுவும் சொன்னாங்களா?
இல்லை அண்ணி, ஃபோன் எதுவும் பண்ணலைங்க அண்ணி. அன்னைக்கு சொன்னது தான், அதுக்கப்புறம் நானும் எதுவும் ஃபோன் பண்ணி கேட்கல.
என்ன மஞ்சு, எதுவும் முக்கியமான விஷயமா எதுவும் பேசுகிறதுக்காக வராங்களா? அவ்வளோ சீக்கிரத்தில் அவங்க கிராமத்தை விட்டு வீட்டை விட்டு வரமாட்டாங்களே, அதனால கேட்டேன்.
ஆமாம் அண்ணி, அன்பு கல்யாண விஷயமா பேசுகிறதுக்காக தான் வர சொல்லியிருக்கேன். எங்கே நம்மெல்லாம் சொன்னால் எதுவும் கேட்கவே மாட்டேங்கிறா. அம்மா வந்து சொன்னாதான் எதுவும் கேட்பா.
ஓ அப்படியா மஞ்சு, சரிம்மா, அத்தை வந்து பேசி பார்க்கட்டும். சரி மஞ்சு, அவள் எதுவும் யாரையாவது லவ் பண்ணுறாளா என்ன ஏதுன்னு கேட்டிங்களா? ஏன்னா வேலைக்கு போகணும் வேலைக்கு போகணுன்னு சொல்லிகிட்டே இருக்கா. மேரேஜ் பற்றி பேசுனா சப்போஸ் இந்த மாதிரி எதுவும் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு நம்மக்கிட்ட சொல்கிறக்கு எதுவும் தயக்கப்படுறாளோ என்னமோ.
இல்லை அண்ணி, அந்த மாதிரி எதுவும் இருக்க மாதிரி தெரியல. நிறையா பேர் கேட்டு பார்த்துட்டோம். அந்த மாதிரி இருந்திருந்தா நேரம் சொல்லி இருந்திருப்பா. சப்போஸ் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா என்கிட்ட சொல்கிறதுக்கு தான் அவளுக்கு தயக்கமாக இருக்கும். சிவா நல்லா பேசுவான் அண்ணி, அவன்கிட்ட எதுவும் சொல்லியிருந்திருப்பா. அவ அவ எதுவும் அந்த மாதிரி என்கிட்ட எதுவும் சொல்லலையே.
சரி மஞ்சு, நம்ம வேணால் பிரியா விட்டு கேட்டு பார்க்க சொல்வோம்.
ஆ சரிங்க அண்ணி, இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் நல்லா பேசிக்குவாங்க. நம்ம பிரியா விட்டு பேசி பார்க்கலாம்.
ஆ ஓகே மஞ்சு, பேசலாம். நானும் உங்கள் அண்ணனும் லவ் மேரேஜ் பண்ணதே அத்தைக்கு பிடிக்கல மஞ்சு. அதனாலேயே உனக்கே தெரியும், ரொம்ப நாளாக அவங்க நம்ம எங்கள் கூட பேசாமல் இருந்தாங்க. எங்கள் வீட்டுக்கு வர்றது கூட இல்லை. அவங்களோட ரெண்டாவது பையன் கூட தான் கிராமத்தில் இப்போ ஒன்றா இருக்காங்க. ஸோ அன்பு எதுவும் லவ் மேரேஜ் பண்ணால் அவங்களோடையும் பேசாமல் போயிடுவாங்களோன்ட்டு எனக்கு வேறு பயமாக இருக்குது.
பார்க்கலாம் அண்ணி, அன்பு என்ன சொல்கிறான்ட்டு. எனக்கு என்னமோ அந்த மாதிரி இருக்க மாதிரி தோணலைங்க அண்ணி.
ஆமாம், அதுவும் கரெக்டு தான். நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கோம், அவங்கள்ட்ட கேட்டால் தானே என்னன்றது தெரியும்.
ஆ சரிங்க அண்ணி, பிரியாட்ட நீங்கள் பேசுங்க.
ஆ சரி மஞ்சு, நான் பேசுகிறேன். காயெல்லாம் வெட்டியாச்சு, நான் பொரியல் பண்ணிடுறேன்.
ஆ சரிங்க அண்ணி, நான் போய் துணி துவைக்கிற வேலை இருக்குது, நான் அதை பார்க்குறேங்க அண்ணி.
சரி, வேலையெல்லாம் முடிச்சாச்சு, நம்மளும் போய் நம்ம ரூமில் ரெஸ்ட் எடுப்போம். பிரியா, பிரியா, நீ இங்கே தான் இருக்கியா? எஸ் மாம், நான் இங்கே தான் இருக்கேன். போர் அடிக்குதுன்னு புக் ரீட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஓ அப்படியா பிரியா, சரி பிரியா. ஆ என்னம்மா, எதுவும் வேணுமா? இல்லை எங்கேயும் வெளியே எங்கேயும் கூட்டிகிட்டு போகணுமா? இல்லை பிரியா, வெளியே எங்கேயும் போக வேண்டாம். நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசலான்ட்டு வந்தேன். ஆ சொல்லுங்கம்மா, என்ன பேசணும்? அது ஒன்றும் இல்லடி, அன்பு கல்யாண விஷயத்தை பற்றி தான் பேசணும். அன்பு கல்யாண விஷயமா? என்கிட்ட என்னம்மா பேச வேண்டியது இருக்குது? நீங்கள் அவள்கிட்ட தானே பேசணும். அதுவா, அது ஒன்றும் இல்லடி பிரியா. அன்பு கல்யாணத்தை ரொம்ப நாள் தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருக்காளா, அதனால அவள் யாரையாவது லவ் பண்ணுறாளா என்னன்னு கேட்டு சொல்லணும்.
என்ன மாம், நீங்களும் பழைய பஞ்சாங்க மாதிரியே பேசுகிறீங்க. அந்த காலம் மாதிரியே இப்போயே எல்லாரும் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? அவளுக்குன்ட்டு ஒரு தனியாக ஒரு வேலைக்கு போகணுன்னு ஆசை இருக்கும், அவள் சொந்த காலில் நிற்கணுன்னு ஆசை இருக்கும், அவள் குடும்பத்தை அவளை பார்த்துக்கணுன்னு ஆசை இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது காரணங்கள் இருக்கலாம் மாம். அதெல்லாம் இருக்கும் தான் பிரியா. ஆனால் அவங்களோட குடும்ப சூழ்நிலையும் நம்ம யோசித்து பார்க்கணும்ல. அது அவளுக்கு அப்புறம் அவங்க தம்பி இருக்கான், அனு வேற இருக்கா, எல்லாத்தையும் பார்த்துக்கணும்ல. அத்தனால் ஒரு ஆளாக தனியாக எல்லாத்தையும் பார்த்துக்க முடியாது. அதனால் சீக்கிரமாக அவங்க கடமையை முடிச்சு வைக்கணும்னு பார்க்குறாங்க. சரிம்மா, என்னமோ சொல்கிறீங்க, நான் அவள்கிட்ட கேட்டு பார்க்குறேன். ஆ சரிடி, இது விஷயமா பேசுகிறதுக்காக தான் ஊர்லேருந்து பாட்டி வராங்கடி. உங்கள் அன்னலட்சுமி பாட்டி உனக்கு தெரியுமா? ஐயோ, அன்னலட்சுமி பாட்டியா? இதுக்கு ஏண்டி இப்படி ஷாக் ஆகுற? ஷாக்கெல்லாம் ஆகலம்மா. அந்த பாட்டி வந்தால் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் உங்களை வேற ரொம்ப நாளாக அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை. பெரியவங்கன்னா அப்படி தாண்டி இருப்பாங்க, நாம் தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கணும். ம் சரிம்மா, எனக்கும் பாட்டியை ரொம்ப பிடிக்கும். சரிடி, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன். நீ அன்பு ஆஃபீஸ் விட்டு வந்ததுக்கப்புறம் அவள்கிட்ட இதை பற்றி பேசு, சரியா? ஆ ஓகேம்மா, கண்டிப்பாக. சரி மேம், நீங்கள் ரெஸ்ட் எடுத்துடுங்க. நான் போய் ஒரு ஃபோன் கால் பேச வேண்டியது இருக்குது, நான் பேசிட்டு வரேன். ஓகேடி, ரொம்ப டயர்டாக இருக்குது, நானும் கொஞ்ச நேரம் படுக்கிறேன். ஆ ஓகேம்மா, டேக் கேர்.